நேற்று மாலை இந்திய பாஜக ஆட்சியாளர்கள் தொழிலாளர்கள் மீது தொடர்ந்து நடத்தி வருகிற தாக்குதலின் இறுதிக்கட்ட தாக்குதலாக 4 சட்ட தொகுப்புகளை உடனடியாக அமலுக்கு வரும் என்று அறிவிப்பை வெளியிட்டுள்ளனர். ஏற்கனவே கிட்டத்தட்ட பாஜக ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து 2014 காலத்திலிருந்து கார்ப்பரேட் பெருமுதலாளிகளுக்கு ஆதரவாக பல்வேறு சட்ட திருத்தங்களை அவர்கள் முன்மொழிந்து உழைக்கும் மக்களை கடுமையாக சுரண்டுவதற்கு வசதி வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தார்கள். இப்போது இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு என்பது 2020ஆம் ஆண்டு மே மாதம் 20ஆம் தேதி அவசர சட்டமாக அவர்கள் வெளியிட்ட அனைத்து தொழிலாளர் விரோத சட்ட தொகுப்புகளையும் பின்னால் 2020 ஜூன் மாதம் நாடாளுமன்றத்தில் அதை நிறைவேற்றி இத்தனை ஆண்டுகள் அதற்கான விதிகளை உருவாக்குகிறோம் என்கிற பெயரில் காத்திருந்தார்கள். இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு இன்னும் கூட மாநில அரசுகள் விதிகளை உருவாக்காத நிலையில் தற்போது சட்டம் அமலுக்கு வரும் என்று சொல்லி அறிவிப்பு வெளியிட்டிருப்பது என்பது இந்திய கூட்டாட்சி தத்துவத்துக்கும் இந்திய தொழிலாளர்களுக்கு எதிரான மிக மோசமான நடவடிக்கை என்பதையும் சுட்டிக்காட்டக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நம்மை பொறுத்தவரை மோடி அரசாங்கம் தொழிலாளர் விரோத அரசாங்கம் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறோம். மோடி நவபாசிச கொள்கையை அமலாக்கக்கூடிய பிஜேபி ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். அவரால் இந்திய தொழிலாளி வர்க்கத்துக்கு ஒருபோதும் நல்லது செய்ய முடியாது. அவர் கார்ப்பரேட்டிடம் பணத்தை பெற்று கார்ப்பரேட்டுக்கு விசுவாசமாக ஆட்சியை நடத்தக்கூடிய ஒரு கொள்கையை கொண்டிருக்கக்கூடிய கட்சியாக பாஜக இருக்கிறது. அதை கடந்த 12 ஆண்டுகளாக நாம் இந்திய திருநாட்டில் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த சட்ட திருத்தத்தை முழுமையாக பிஜேபி ஆட்சி கைவிட வேண்டும், திரும்ப பெற வேண்டும் என்பதை முதலில் வலியுறுத்த விரும்புகிறேன். இரண்டாவது முக்கியமான விஷயம், இந்த சட்ட தொகுப்புகள் எல்லாமே நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது என்று நான் குறிப்பிட்டேன். அது எப்படி என்று சொன்னால், இந்தியாவில் இப்போது 30 மாநிலங்கள் வரையிலும் இருக்கின்றன. இந்த தொழிலாளர் சட்டம் என்பது மத்திய அரசும் மாநில அரசும் உடன்பட்டு செய்ய வேண்டிய பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடிய ஒன்று. ஆனால் ஒன்றிய அரசு சட்டத்தை இயற்றுகிற போது, அதற்கான விதிகளை உருவாக்குகிற போது மாநில அரசிடமும் விதிகளை உருவாக்கி பெற்றுக்கொண்டு அதுக்கு பிறகுதான் அமலுக்கு வர முடியும். இப்போது மோடி ஆட்சியினுடைய சட்ட திருத்தங்களுக்கு எதிராக, 4 சட்ட தொகுப்புகளுக்கு எதிராக தமிழ்நாடு இதுவரை விதிகளை இறுதி செய்யவில்லை, கேரளா இதுவரை இறுதி செய்யவில்லை, மேற்கு வங்கம் இதுவரை இறுதி செய்யவில்லை, வேறு பல மாநிலங்கள் இறுதி செய்யவில்லை. என்னுடைய அறிவு எட்டிய வகையில் 7 மாநிலங்கள் இன்றும் கூட ஒப்புதல் தராமல் இருக்கிறது. 7 மாநிலங்களை புறந்தள்ளி, அதுவும் பிஜேபி அல்லாத மாநில அரசுகள் எங்கெல்லாம் ஆட்சியில் இருக்கின்றனவோ அந்த ஆட்சியாளர்களுடைய கருத்துக்களை புறந்தள்ளி பிஜேபி கார்ப்பரேட் ஆதரவு கொள்கையை வெளிப்படுத்தி இருப்பது என்பது அநியாயமானது, இந்திய கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது.
இரண்டாவது முக்கியமான விஷயம், இப்போது இவர்கள் அமலுக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்ட திருத்தங்கள் எல்லாமே முழுக்க முழுக்க முதலாளிகளுக்கு சாதகமாக இருக்கும். எப்படி என்று கேட்டீர்கள் என்று சொன்னால், ஒன்று, வேலை நிரந்தரத்தை இந்த சட்டத்தின் மூலம் தொழிலாளர் பெற முடியாது. பிக்சட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட் என்கிற முறையில் இவர்கள் ஏராளமான தொழிலாளருக்கு இருந்து வந்த நிரந்தர வேலைவாய்ப்பு உரிமையை பறிக்கிறார்கள். இரண்டாவது, இவர்களுக்கு கிடைத்து வந்த ஒரு நீண்ட காலம் ஒரு நிரந்தர தொழிலில் ஒரு தொழிலாளி வேலை செய்தால் அவருக்கு கிடைக்க வேண்டிய கிராஜுவிட்டி இனி கிடைக்காது. அதே போல ஒப்பந்த தொழிலாளர்களை தன் விருப்பத்துக்கு ஏற்ற வகையில் ஒவ்வொரு முதலாளியும் அவர்களை பணியமர்த்த முடியும், சுரண்ட முடியும், கொழுக்க முடியும். இந்திய நாட்டில் தொழிலாளர்களை அப்புறப்படுத்தக்கூடிய மிக மோசமான செயல்களை சட்ட விரோதமாக செய்து வந்ததை இனி சட்டப்பூர்வமாக செய்வார்கள். இவ்வளவு நாளும் சட்டவிரோதமாக செய்த இந்த காரியங்களுக்கு எதிராக தொழிலாளி வர்க்கம் நீதிமன்றத்தில் முறையிட்டது, வழக்கு மன்றங்கள் அல்லாமல் தொழிலாளர் மன்றங்களில் முறையிட்டது, வழக்கு தொடுத்தது, சண்டையிட்டது, போராட்டம் நடத்தி மாநில அரசை, நீதிமன்றத்தை, அதே போல தொழிலாளர் துறையை நிர்பந்தித்து சில வெற்றிகளை தொழிலாளர் பெற்ற வரலாறு உண்டு. இனி அந்த விஷயத்தில் தாமதம் என்பது ஏற்படுகிறது. உதாரணத்திற்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பஞ்சாலை தொழிலாளி ஒருவர் டிஸ்மிஸ் செய்யப்பட்டார் என்று சொன்னால் அவர் வழக்கு தொடுத்து 3 ஆண்டுகள் காத்திருந்து அதற்கு பிறகு மீண்டும் பேச்சுவார்த்தையில் தீர்வு காணவில்லை, எனவே நான் ஒரு 2A வழக்கை தொடுக்கிறேன் என்று சொல்லி போக முடியும். ஆனால் இப்போது மோடி அரசு அந்த 3 ஆண்டு வாய்ப்பை 2 ஆண்டாக குறைக்கிறது. அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன? தொழிலாளி தலையில் நீ விருப்ப ஓய்வை கட்டாயமாக பெற்றுக்கொண்டு வெளியேறு என்று சொல்லக்கூடிய ஒரு நெருக்கடியை தொழிலாளிக்கு உருவாகுது. இப்ப முதலாளிக்கு இதனால எந்த நஷ்டமும் கிடையாது. அப்ப ஒவ்வொரு இண்டிவிஜுவல் தொழிலாளியையும் பாதிக்கக்கூடிய ஒரு ஏற்பாடாக இது இருக்கும். அடுத்து மூன்றாவது, ஏற்கனவே நம்முடைய தமிழ்நாட்டில் பன்னாட்டு பெருநிறுவனங்கள் பெரும் கோடிகளில் முதலீடு செய்தாலும் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய நிரந்தர தொழிலாளருடைய எண்ணிக்கை அதிகபட்சம் 50, 30, 40 இப்படிதான் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். பன்னாட்டு கம்பெனிகள் வெளிநாடுகளிலிருந்து இந்தியாவில் முதலீடு செய்யக்கூடிய நிறுவனங்கள் எல்லாம் இப்படிப்பட்ட குறைவான எண்ணிக்கையில் தான் தொழிலாளர்களை வைத்திருக்கிறார்கள். 100 தொழிலாளரை கொண்டிருக்கக்கூடிய நிறுவனங்கள் நீங்க அரசிடம் அனுமதி பெறாமல், தொழிற்சங்கம் இருக்குமாயின் அந்த தொழிற்சங்கத்தினுடைய ஒப்புதலை பெறாமல் அவர்கள் ஆலையை மூடி செல்ல முடியாது. இதுதான் சட்டம். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய நிலைமை இது 300 தொழிலாளர் வரையிலும் தன் விருப்பத்துக்கு தொழில் நிறுவனம் ஆலையை மூடி செல்ல முடியும் என்று சொல்லுவதற்கான வாய்ப்பை உருவாக்கியிருக்கிறாங்க. ஆக ஒட்டு மொத்தத்தில் தொழிலாளி விரோத சட்டமாக இந்த 4 சட்டம் தொகுப்பும் இருக்கிறது. அடுத்த முக்கியமான விஷயம், ஒரு தொழிலாளி 18,000 ரூபாய் சம்பளம் வாங்கிவிட்டார் என்று சொன்னால் அவர் தொழிலாளி பட்டியலில் இருப்பாரா இருக்க மாட்டாரா என்பதை ஆர்பிட்ரேஷன் தீர்மானிக்கும் என்று சொல்லுவது 18,000 ரூபாய் இன்னைக்கு ஒரு கூலியே கிடையாது. ஒரு சாதாரண தொழிலாளி நீங்க ஒரு நாளைக்கு 600 ரூபாய் கூலி தரணும்னு சொல்றீங்க. 600 ரூபாய் கூலி தந்தாதான் அவர் வாழ முடியும். இன்னும் சொல்ல போனா தொழிற்சங்கங்கள் ஒரு மாதத்துக்கு 26,000 ரூபாய் கூலி தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்து போராடி கொண்டிருக்கிறது. இந்த பின்னணியில் மோடி ஆட்சி சொல்லியிருக்கக்கூடிய மிக மோசமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, 18,000 ரூபாய் ஒருவர் மாத ஊதியம் பெறுகிறார் என்று சொன்னால் அவர் நிர்வாக பிரிவு ஊழியராக கூட வர முடியும் என்று சொல்லக்கூடிய ஒரு திருத்தத்தை அவர்கள் முன்மொழிந்திருக்கிறார்கள். இது மிகுந்த ஆபத்து நிறைந்த ஒரு விஷயம். இதுக்கு முன்னாடி 7 தொழிலாளர்கள் ஒரு நிறுவனத்தில் ஒன்று சேர்ந்து அல்லது ஒரு முறைசாரா தொழிலாளி 7 பேர் ஒன்று சேர்ந்து சங்கத்தை உருவாக்க முடியும். இப்போது இந்த புதிய சட்டம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், குறைந்தபட்சம் அந்த தொழிலில் இப்ப டாக்ஸி இருக்கு அப்படின்னா டாக்ஸி ஓட்டக்கூடியவர்களில் குறைந்தபட்சம் 100 பேர் இருந்தால் தான் சங்கத்தையே பதிவு பண்ண முடியும். அல்லது ஒரு 1000 பேர் இருக்கக்கூடிய இடத்தில் 10% தொழிலாளர்கள் இருக்க வேண்டும். அப்படின்னா இதுதான் தொழிலாளர்கள் சங்கம் வைப்பதற்கு இருக்கக்கூடிய ஜனநாயக உரிமையை பறிக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை என்று நாம் சொல்லுகிறோம். அதே போல மெஜாரிட்டி பெற வேண்டும். இந்த சட்டத்தை வந்துட்டா சில அறிவுஜீவிகள் சொல்றாங்க, இந்த சட்டம் வந்துருச்சு, மோடி சொல்றாரு, நீங்க வந்து தொழிற்சங்கத்தை அங்கீகரிக்கக்கூடிய சட்டத்தை பெற முடியும். அப்படியான ஒரு அங்கீகாரம் என்பது 51% எந்த சங்கம் வாங்குதோ அவரை மட்டும்தான் அங்கீகரிப்பாங்க. மீதி 49% தொழிலாளர்களுடைய பிரதிநிதித்துவம் இருக்காது. இது ஒரு அநியாயமான விஷயம். அதே போல இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம், இப்ப இந்த டாக்ஸி ஓட்டுநர்கள் இருக்காங்க, அல்லது பஞ்சாலை இருக்கிறாங்க, அல்லது பன்னாட்டு நிறுவனங்களில் பணிபுரியக்கூடிய தொழிலாளர்கள் ஆலைகள் இருக்கிறது. இதுல எல்லாம் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் குறைந்தபட்சம் அவங்க வந்து எனக்கு சாதகமாக என்னை ஆதரிக்கக்கூடிய இந்த தொழிலில் இல்லாத வெளியாட்கள் என்கிற முறையில் ஒரு 3இல் 1% இருக்கலாம், ஒரு பங்கு இருக்கலாம் என்று இருந்தது. இப்ப என்ன சொல்றாங்கன்னா 2 பேர் வச்சுக்கோ அப்படின்னு குறைக்கிறாங்க. நல்ல வேலையா முழுசா இல்லாம பண்ணல, இந்த 2 பேர் வச்சுக்கலாம், 3 பேர் வச்சுக்க கூடாது என்று சொல்லுவதெல்லாம் தொழிற்சங்க தொழிலாளர்கள் விரும்புகிற சங்க தலைமையை தேர்வு செய்வதற்கு கொடுக்கக்கூடிய உரிமையை பறிக்கக்கூடிய நடவடிக்கை என்று இதை சொல்ல முடியும். இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது. ஏன்னா தொழிலாளிக்கு சட்டம் தெரியாது, சட்டம் தெரிஞ்ச ஆட்களை பயன்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு அனுமதி இல்லை என்கிற போது சட்டம் தெரியாத தொழிலாளர்கள் எந்த அளவுக்கு நிறுவனங்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி வெற்றி பெற முடியும்? எனவே இது முழுக்க முழுக்க கார்ப்பரேட் ஆதரவு சட்ட தொகுப்பு. இது முதலாளிகளுக்கு நன்மை செய்யும், தொழிலாளர்களுக்கு தீமை செய்யும். இந்த தீமையை எதிர்த்த போராட்டத்தை தொழிலாளர்கள் நடத்த வேண்டும் என்கிற முறையில்தான் நாம் தமிழ்நாடு முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறோம். நேற்றைக்கே எல்லா மத்திய தொழிற்சங்கங்களும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகளும் ஒன்று சேர்ந்து இதற்கான போராட்ட அறைகூவலை விடுத்திருக்கிறார்கள். வருகிற Nov26 ஏற்கனவே 2020ஆம் ஆண்டு நவம்பர் 26 கொரோனா பெருந்தொற்று காலத்தில் தொழிலாளர்கள் ஒரு மாபெரும் வேலைநிறுத்தத்தை துவங்கிய நாள். அன்றிலிருந்து நவம்பர் 26 தொழிலாளி வர்க்கம் ஒரு எழுச்சி தினமாக கொண்டாடி கொண்டிருக்கிறது, போராடி கொண்டிருக்கிறது. அது ஒரு போராட்ட தினம். அந்த போராட்ட தினத்தை வருகிற 26ஆம் தேதி இந்தியாவில் இருக்கிற தொழிலாளி வர்க்கம், இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகள் எல்லோரும் இணைந்து கடைபிடிப்பது என்று முடிவு செய்திருக்கிறோம். அந்த போராட்டத்தில் மோடி ஆட்சியின் இந்த தீய சட்ட தொகுப்புகளை நீங்கள் திரும்ப பெற வேண்டும், அதை அமலாக்க அனுமதிக்க மாட்டோம், எங்கள் உயிரே போனாலும் எங்கள் உரிமையை விட்டுத்தர மாட்டோம் என்று சொல்லக்கூடிய வலுவான போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கிறோம். நிச்சயமாக இந்த போராட்டம் மோடி ஆட்சியின் கொள்கைகளை பின்னுக்கு தள்ளும். மோடியையும் மோடியினுடைய ஆட்சியையும் அவருடைய கட்சியையும் அவருடைய கொள்கைகளையும் நிச்சயமாக இந்த போராட்டங்கள் முறியடிக்கும், தொழிலாளி வர்க்கம் வெல்லும் என்பதுதான் உண்மை. இன்றைக்கு ஏராளமான இடங்களில் இந்த போராட்டங்கள் நடந்திருக்கிறது, தன்னிச்சையாக நடந்திருக்கிறது. தொழிலாளி வர்க்கம் வீறு கொண்டு எழுந்திருக்கிறது. இந்த போர்க்கோலம் நிச்சயமாக மோடியின் ஆட்சியை அதை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய விஷயமாக மாறும். இந்திய தொழிலாளி வர்க்கம் ஆற்றல் பெறுவார்கள் என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். நிறைவாக ஒரு விஷயம், அதாவது இந்த 4 சட்ட தொகுப்புகளும் கிட்டத்தட்ட 70க்கும் அதிகமான சதமான தொழிலாளர்கள், நீங்க முறைசாரா தொழிலாளி யாரும் இந்த சட்ட தொகுப்புகளில் வரப்போறதில்லை. மூட்டை தூக்குற தொழிலாளி வர்றாரா, உடல் உழைப்பு தொழிலாளி வர்றாரா, செருப்பு தைக்கிற தொழிலாளி வர்றாரா, வீட்டு வேலை செய்கிற பெண்கள் வர்றாங்களா, இதர உடல் உழைப்பு செய்யக்கூடிய பெண்கள் வருகிறார்களா? இல்லை. இவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. இவர்களுக்கான சமூக பாதுகாப்பை குறைந்தபட்ச அளவிற்கு கூட உறுதி செய்யாத ஒரு கேடுகட்ட ஆட்சி. இன்னொரு முக்கியமான விஷயம், சிரம் சக்தி என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த சிரம் சக்தி என்பது என்ன? அர்த்த சாஸ்திரத்தில் கௌடில்யர் எழுதிய அர்த்த சாஸ்திரம், மனுஸ்மிருதி, வேறு பல்வேறு இந்திய வேத காலங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற பாஜக, இந்துத்துவா, RSS முன்னிறுத்துகிற இத்தகைய பிற்போக்கு சட்ட விஷயங்களை அவர்கள் அமல்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதில் பார்ப்பனிய கொள்கைகளை முன்னிறுத்த முயற்சிக்கிறார்கள். அதில் பிற்படுத்தப்பட்ட மக்களை பின்னுக்கு தள்ள முயற்சிக்கிறார்கள். அதில் ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய வாழ்வாதாரத்தை பறிக்க முயற்சிக்கிறார்கள். இதையெல்லாம் எதிர்க்கிற ஒரு வலுவான போராட்டம் தான் இந்த தொழிலாளர் சட்ட தொகுப்புக்கு எதிரான போராட்டம், மோடி ஆட்சிக்கு எதிரான போராட்டம், நவீன தாராளமய பொருளாதார கொள்கைக்கு எதிரான போராட்டம், நவ பாசிச ஆட்சிக்கு எதிரான போராட்டம். எனவே இந்த போராட்டத்தில் உழைக்கும் மக்கள் ஒன்று சேர்வோம், வெற்றி பெறுவோம் என்பதை சொல்லி முடிக்கிறேன். நன்றி.